அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 2 group 2A மெயின்ஸ்ல வந்து ரொம்ப முக்கியமா அந்த மாநில நிர்வாகம், ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கு நம்ம ஒவ்வொரு டாபிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து வட்டார வளர்ச்சி அலுவலரின் பணிகள், functions of block development officer. So இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஏரியா. வட்டார வளர்ச்சி அலுவலர் என்பவர் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் வருகிறார், coming under rural development department. So தமிழ்நாட்டில் வந்து வட்டாரம் என்றால் பிளாக் என்று அர்த்தம். பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர், அதனால பிளாக் அப்படிங்கிறோம். ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, பஞ்சாயத்து யூனியன் சொல்லி சொல்லுவாங்க. சோ பஞ்சாயத்து யூனியன், வட்டாரம், பிளாக் எல்லாமே ஒண்ணுதான். வட்டம் என்றால் தாலுகா, அதுக்கு தலைவர் வந்து தாசில்தார், அது வந்து வருவாய்த்துறையின் கீழே வரும். இது வந்து வட்டாரம், அதாவது பிளாக் இல்ல பஞ்சாயத்து யூனியன் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். தமிழ்நாட்டுல மொத்தம் 385 பஞ்சாயத்து யூனியன் இருக்குது. ஒவ்வொரு பஞ்சாயத்து யூனியனுக்கும் 2 பிடிஓ இருப்பாங்க. ஸோ டோட்டலா வந்து 770 பிடிஓ. அந்த BDO 2 types of BDO அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் வந்து block development officer, block panchayat அப்படின்னு சொல்லுவாங்க. Block development officer, BDO, block panchayat. இன்னொருத்தர் block development officer, BDO, village panchayat, VP. So ரெண்டு டைப் ஆஃப் பிடிஓ இருக்கிறாங்க. BDO BP block panchayat, BDO VP village panchayat. So இந்த பிடிஓ பிபி அவங்களுக்கு என்ன ஃபங்க்ஷன்ஸ், பிடிஓ விபி அவங்களுக்கு என்ன ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிற நம்ம பாக்குறோம். அந்த பிடிஓ பிபி என்று அழைக்கப்படக்கூடியவர், பிடிஓ பிளாக் பஞ்சாயத்து என்று அழைக்கப்படக்கூடியவர், அந்த பஞ்சாயத்து யூனியன்ல, அந்த வட்டாரத்துல, அந்த ஊராட்சி ஒன்றியத்துல ஆணையாளர் என்றும் அழைக்கப்படுகிறார். Commissioner of that panchayat union, அந்த பஞ்சாயத்து யூனியனின் ஆணையாளர், அந்த பிளாக்ல ஆணையாளர் என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். கமிஷனர் என்றும் அவருக்கு இன்னொரு டெசிக்னேஷன் உண்டு. சோ அந்த கமிஷனர், அந்த ஆணையாளர், அந்த பிடிஓ பிபி என்பவர் அந்த பஞ்சாயத்து யூனியன் ஃபண்ட் வந்து அவர் தான் ஹேண்டில் பண்றாரு. ரொம்ப முக்கியமா அந்த பஞ்சாயத்து யூனியனுக்கு வரக்கூடிய அந்த ஃபண்ட், அதாவது மத்திய மாநில அரசுகள் நிதியை வந்து அவர் தான் ஹேண்டில் பண்றாரு. ஒரு பஞ்சாயத்து யூனியன்ல வந்து அந்த பஞ்சாயத்து யூனியன் எல்லைக்கு உட்பட்ட இடங்கள்ல நம்ம வந்து ஒரு பில்டிங் கட்டுறோம், ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம் அப்படின்னா அதற்கு உண்டான சிஎம்டிஏ லே அவுட் அப்ரூவல் அப்படிம்பாங்க. நீங்க இந்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டும்போது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சிஎம்டிஏ லே அவுட் அப்ரூவல் அப்படின்னா பிளான் அப்ரூவல், அந்த திட்டத்திற்கான ஒரு அப்ரூவல், இது எல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த BDO BP, BDO block panchayat என்று அழைக்கப்படக்கூடியவர். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கமிஷனர் அந்த பஞ்சாயத்து யூனியனுக்கு அவர் சொல்லி சொல்றாங்க. சோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளான் அப்ரூவல், திட்ட ஒரு அப்ரூவல், அப்புறமா சிஎம்டிஏ அப்ரூவல், அந்த கமர்ஷியல் பில்டிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாத்துக்குமே அவர் தான் பண்றாரு. ரொம்ப முக்கியமாக பஞ்சாயத்து யூனியன் நடத்தக்கூடிய அனைத்து திட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய பிபி பிளாக் பஞ்சாயத்துக்கு கீழே வராது.
அனைத்து திட்டங்களும் பிடிஓ விபிக்கு கீழே தான் வரும். பிடிஓ வில்லேஜ் பஞ்சாயத்து, பிடிஓ கிராம பஞ்சாயத்துக்கு கீழே தான் அனைத்து திட்டங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் மேற்பார்வையிடுவார். பிடிஓ பிளாக் பஞ்சாயத்து என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பஞ்சாயத்து யூனியன் கமிஷனருக்கு ஹவுசிங் ஸ்கீம் மட்டும் தான் வரும். ஸோ எதுக்காக நம்ம இவ்வளவு டீட்டெயிலாக சொல்றோம் அப்படின்னா, ஒரு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் எழுதும் பொழுது பிடிஓ இரண்டு வகைப்படுவர். BDO block panchayat, BDO village panchayat. BDO block panchayat பொறுத்தளவு ஹவுசிங் வீடு கட்டும் திட்டம் அவர் கண்ட்ரோல்ல வரும். மற்றபடி பிடிஓ வில்லேஜ் பஞ்சாயத்தை பொறுத்தளவு மிச்ச அனைத்து திட்டங்களும் என்ன சொல்றோம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாலைகள், தரைப்பாலங்கள், தடுப்பு சுவர்கள், அதாவது ரோட்ஸ், பிரிட்ஜஸ், அப்புறம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், இந்திரா ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டம், ஸ்வச் பாரத் மிஷன் இந்த தூய்மை பணிகள் திட்டம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிடிஓ வில்லேஜ் பஞ்சாயத்து கீழ தான் வரும். வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளாக் பஞ்சாயத்து அவர் கீழே வரும், பிடிஓ பிபி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்புறமா ரொம்ப முக்கியமா இந்த பஞ்சாயத்து யூனியன்ல கவுன்சில் மீட்டிங்கை கண்டக்ட் பண்றது, அதுக்குண்டான வந்து பாத்தீங்கன்னா அஜெண்டா ப்ரிப்பேர் பண்றது, அதுக்குண்டான மினிட்ஸ் ப்ரிப்பேர் பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிடிஓ பிபி, பிடிஓ பிளாக் பஞ்சாயத்து அப்படின்னா கமிஷனர், ஆணையாளர் அந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு. இப்ப சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ளாட்சிகள் கலைக்கப்பட்டு விட்டது, அடுத்த உள்ளாட்சி எலெக்ஷன் நடத்துறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு 6 மாசம் ஆகும் அப்படின்னா இவர்கள் ஸ்பெஷல் ஆபீசர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த panchayat block development officer BP block panchayat, அதாவது பஞ்சாயத்து யூனியன்ல இருக்கக்கூடிய அந்த கமிஷனர், அப்படி இல்லைன்னா பிடிஓ பிபி என்று அழைக்கப்படக்கூடியவர் தனி அதிகாரி, ஸ்பெஷல் ஆபீசர் என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். உங்களுக்கு வந்து ஊராட்சி ஒன்றியத்துல சேர்மன் இல்ல, அவர் பதவி முடிஞ்சிருச்சு, அடுத்த 6 மாசம் கழிச்சு எலெக்ஷன் நடக்கணும், அந்த இடைப்பட்ட காலத்துல ஸ்பெஷல் ஆபீசர் என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். அந்த ஊராட்சி ஒன்றிய சேர்மனுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பவரும் யாருக்கு இருக்கும்? இந்த ஸ்பெஷல் ஆபீசர் என்று அழைக்கப்படக்கூடிய பிடிஓ பிபி, பிடிஓ பிளாக் பஞ்சாயத்து அவருக்கு தான் இருக்கும். இது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அந்த பஞ்சாயத்து யூனியன்ல ஆபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அவர் கண்ட்ரோல்ல வரும். அலுவலக நிர்வாகம் பிடிஓ பிபி அவர் கண்ட்ரோல்ல வரும், பிடிஓ பிளாக் பஞ்சாயத்து அவர் கண்ட்ரோல்ல தான் வரும். அப்புறம் ரொம்ப முக்கியமாக ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா பாலித்தீன் ஒழிப்பு. தமிழ்நாடு முழுவதும் பாலித்தீன் ஒழிப்பு அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி பேப்பர்ல வரும். அந்த பாலித்தீன் ஒழிப்பு அப்படிங்கிறது யார் கண்ட்ரோல்ல வரும் அப்படின்னா பிடிஓ பிளாக் பஞ்சாயத்து அல்லது ஊராட்சி ஒன்றிய கமிஷனர், ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் அவர் கீழே தான் வரும். சோ இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா BDO BP block development officer, block panchayat ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர், ஊராட்சி ஒன்றிய கவுன்சில் அதாவது கமிஷனர் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். சோ ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சேர்மன் பதவி காலி ஆயிருச்சு, எலெக்ஷன் நடக்கல அப்படின்னா அவர் தான் அந்த ஸ்பெஷல் ஆபீசர், தனி அதிகாரி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அனைத்து திட்டங்களும் block development officer village panchayat கண்ட்ரோல்ல வரும் பொழுது ஹவுசிங் ஸ்கீம் மட்டும் block development officer block panchayat ஒரு கண்ட்ரோல்ல வருது. சோ அது ஒண்ணுதான் வித்தியாசம். பாலித்தீன் ஒழிப்பு, அப்புறம் திட்டங்களுக்கு அப்ரூவல் கொடுக்கறது, சிஎம்டி அப்ரூவல் கொடுக்கறது, அனைத்து அப்ரூவலும் அனைத்து திட்ட மதிப்பீடுகளும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆணையாளர், ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் என்று அழைக்கப்படக்கூடிய BDO block panchayat, BDO BP அவர் கண்ட்ரோல்ல தான் வரும். சோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பிடிஓ விபி.
Block development officer village panchayat. So இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஆபீசர். இவரை பொறுத்தளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சாயத்து யூனியனில் இருக்கக்கூடிய ஊராட்சிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு மெம்பர், ஊராட்சி செயலர், panchayat secretary. So ward member, panchayat secretary and panchayat president இவங்க எல்லாம் யார் கண்ட்ரோல வருவாங்க அப்படின்னா பிடிஓ விபி என்பவர் கண்ட்ரோல வருவாங்க. விபினா வில்லேஜ் பஞ்சாயத்து, பிடிஓ பிராக்கெட்ல கிராம பஞ்சாயத்து போட்டிருப்பாங்க, அந்த ஆபீசர் கண்ட்ரோல வருவாங்க. சோ இவரை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அனைத்து திட்டங்களையும் இவர் தான் மேற்பார்வையிடுவார். அது ரோடு போடுற திட்டமா இருக்கட்டும், சாக்கடை அகற்ற திட்டமா இருக்கட்டும், கிளீன் பண்ணக்கூடிய ஸ்வச் பாரத் அபியானா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்திரா ஆவாஸ் யோஜனா என்று வீடு கட்டக்கூடிய திட்டமா இருக்கட்டும், எந்த திட்டமாக இருந்தாலும் பிடிஓ விபி வில்லேஜ் பஞ்சாயத்து. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எக்ஸப்ட் வந்து அந்த ஹவுசிங் சம்பந்தமா எதுனாலும் ஹவுசிங் மட்டும்தான் பிபில வராரு, மத்த எல்லாம் இங்கதான் வராங்க. சோ அது போக வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஊராட்சி மன்றத்துல வந்து உள்ளாட்சியில தேர்தல் நடத்துறோம், ஊராட்சி பிரசிடென்ட் தேர்தல் நடத்துறோம். இந்த மாதிரி தேர்தல்கள் உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் பொழுது அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து முக்கியமா இது பண்றாரு. பிடிஓ விபி தேர்தல் நடத்தும் முக்கியமான ஒரு அலுவலர் BDO VP, BDO village panchayat. அந்த பஞ்சாயத்துல கூடிய பிரசிடென்ட் தேர்தல் நடத்துறது, வார்டு மெம்பர் தேர்தல் நடத்துறது எல்லாமே இவர் தான் கண்ட்ரோல் பண்றாரு. 60 நாளைக்கு ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஓ விபி என்பவர் ஒரு மீட்டிங் நடத்துறாரு, ரிவ்யூ மீட்டிங் நடத்துறாரு. அப்புறம் மந்த்லி ரிவ்யூ மீட்டிங் நடத்துறாரு. ரொம்ப முக்கியமா கிராம சபை கூட்டங்களை நடத்துபவர் BDO VP, BDO village panchayat அவர் தான் கிராம சபை கூட்டங்கள் நடத்துறாரு. கிராம சபை கூட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 6 முறை நடக்கும். மே 1 பார்த்திருப்பீங்க, ஆகஸ்ட் 15 பார்த்திருப்பீங்க, ஜனவரி 26 பார்த்திருப்பீங்க, அப்புறம் தமிழ்நாடு நாள் என்று சொல்லக்கூடிய நவம்பர் 1 பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம 6 முறை வந்து நடக்கக்கூடியது வில்லேஜ் கிராம சபை மீட்டிங். அந்த கிராம சபை மீட்டிங் தலைமை தாங்கும் யார் அப்படின்னா பிடிஓ விபி. அது போக வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப முக்கியமாக அவருடைய எல்லைக்கு உட்பட்ட அனைத்து இடங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து ஒரு விசிட் போறது, அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் என்ன வேலை பாக்குறாங்க, வார்டு மெம்பர் என்ன வேலை பாக்குறாங்க. அப்புறமா வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சாயத்து செயலர்கள், ஊராட்சி செயலர்கள். ஊராட்சி செயலர் அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி மூலமா வரக்கூடிய போஸ்ட் கிடையாது. அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் மூலமா தான் அவங்க போஸ்ட் வருவாங்க. இது ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங். அவர்களுடைய செயல்பாடுகளை கவனிப்பதுமே வந்து பாத்தீங்கன்னா BDO VP, BDO village panchayat அவருடைய வேலை. சோ இந்த BDO VP and BDO BP ரெண்டு பேருமே அதிகமான வேலை பளுவை கொண்டவர் பிடிஓ விபி தான். அவர் மந்த்லி மீட்டிங் நடத்தணும், ரிவ்யூ மீட்டிங் நடத்தணும். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஒழுங்கா வேலை செய்யல, அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அப்படின்னா கலெக்டர் வந்து அவருடைய ஊராட்சி மன்ற தலைவரை வந்து பாத்தீங்கன்னா அவர் பதவி விட்டு தூக்கிறாரு. இது மாதிரி நிறைய நியூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா BDO VP, block development officer village panchayat என்பவர் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். இந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஒழுங்கா வேலை பார்க்கல, நான் விசாரிச்சா இவரை வந்து நீங்க பதவி விட்டு தூக்கலாம். சோ அது மாதிரி தேர்தல் நடத்தும் அலுவலராகவும் அவர் இருக்கிறார். அனைத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் ஒரு அலுவலராகவும் அவர் வந்து இருக்கிறார். சோ இதுதான் வந்து block development officer, block panchayat and block development officer, village panchayat. தமிழ்நாட்டில் மொத்தம் 385 பிடிஓ ஆபீஸ் இருக்குது. ஒவ்வொரு ஆபீஸ்க்கும் 2 பிடிஓ இருக்கிறாங்க. சோ இதுதான் வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக பிடிஓவின் பணிகள், வட்டார வளர்ச்சி அலுவலரின் பணிகள். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த கொடுத்துருக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய பணிகள் தான் ஊராட்சி ஒன்றிய குழுக்களால் ஏற்படும் விழாக்கள், அதான் நிறைய எக்ஸிபிஷன் போடுவாங்க, எல்லாமே வந்து பிடிஓ விபிஓ வேலை தான். அப்புறம் குளம் கட்டுறது, குட்டை கட்டுறது, ஊரணி கட்டுறது, அதில் ரோட்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ், சாலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான். அனைத்து பணியாளர் ஊரில் மேற்பார்வை செய்தார். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலர் பணிகள். வட்டார வளர்ச்சி அலுவலர் என்பவர் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி. வளர்ச்சி திட்டங்களை பொறுத்தளவு எந்த வளர்ச்சி திட்டமா இருந்தாலும் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இவங்க மூலமா தான் வந்து வளர்ச்சி திட்ட பணிகளை இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அலுவலர்கள். அதனால நம்ம சொல்றோம் பிடிஓ அனைத்து பிடிஓக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீப் இருக்கும். பட் பிடிஓக்கு மேல இருக்கக்கூடிய ஏடி பஞ்சாயத்து, அப்புறமா ஏபிஓ நூன்மீல், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஏபிஓ வந்து ரொம்ப முக்கியமா வந்து ஸ்மால் சேவிங்ஸ். சோ இந்த மாதிரி ஏடி பஞ்சாயத்து கேடர் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஜீப் கிடையாது. பட் இவங்க எல்லாருக்குமே ஜீப் இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமாக இவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால நம்ம வந்து சொல்றோம் பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் அப்படிங்கிறது வளர்ச்சி திட்டங்களில், வளர்ச்சி பணிகளில் ஊராட்சி ஒன்றிய வளர்ச்சி பணிகள், அப்படி இல்லைன்னா ஊராட்சி துறை, உள்ளாட்சி துறை, ரூரல் டெவலப்மெண்ட், இது எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆணி வேராக இருப்பவர்கள் இந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர்ஸ், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள். சோ இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா தாசில்தார் பணி என்ன, கலெக்டர் பணி என்ன, ஆர்டிஓ பணி என்ன, அதெல்லாமே அடுத்த வகுப்புல பார்ப்போம். சோ இது சம்பந்தமாக நம்ம வந்து கேள்வி பதில் அப்படிங்கறது வந்து நம்முடைய ஆப்ல கொடுத்துருக்கிறோம். ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அதுல இது சம்பந்தமாக வினா விடைகள் நிறைய இருக்கும். அதை நீங்க ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.